17 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஐபிஎல் வந்து முடிவடைந்து இப்போ 18வது வருஷம் வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கடைசி கட்டத்தில் இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாப்பு. இந்த ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும் யார் இந்த 2025இல் டாப் 4க்கு போகிறதுக்கான எலிஜிபிலிட்டி, யார் வந்து அதிக வெற்றிகளை பதிவு செஞ்சு டாப் புள்ளி பட்டியலில் வந்து டாப்பில் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ முதல் பாதையை வச்சுமே நம்ம வந்து முடிவு பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா இரண்டாம் பாதைன்னு ஒரு முக்கியமான 7 போட்டிகள் இருக்குது. இந்த இரண்டாம் பாதையில் என்ன வேணால் நடக்கலாம், எந்த டீம் வேணால் வெளியே போகலாம், எந்த டீம் வேணால் உள்ளே போகலாம். இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் வந்து இந்த இரண்டாம் பாதையில் தான் இருக்கும். ஏன்னா எல்லா டீமுமே முதல் பாதையில் இன்டென்ட் காட்டாமல் இரண்டாம் பாதையில் அதிக இன்டென்ட் காட்டக்கூடிய நிறைய டீம் வந்து அந்த மாதிரி காட்டி உள்ளே வந்திருக்காங்க, கோப்பையும் தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ அது எக்ஸாம்பிளுக்கு நம்ம சிஎஸ்கேவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தாங்க 7 மேட்ச்சில் வந்து 5 மேட்ச் தோல்வி சந்திச்சு, 2 மேட்ச் ஜெயிச்சு, அதுக்கப்புறம் கடைசியாக இருக்கக்கூடிய 7 போட்டியிலுமே 5 போட்டி ஜெயிச்சு உள்ளே வந்த காலம்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிஎஸ்கேவும் பண்ணியிருக்காங்க, மும்பையும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எந்த டீமையுமே நாம் குறைச்சி எடை போட்டிருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய குவாலிட்டியான இந்த டீம்ஸில் வந்து எல்லா பிளேயருமே குவாலிட்டியாக தான் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லா பிளேயருமே தரமான பிளேயர்ஸ் தான். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் வந்து எல்லா வீரர்களுமே தரமாக விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்ன வேணால் எப்படி வேணால் நடக்கலாம் இந்த 2025 ஐபிஎல் சீசனில் இரண்டாம் பாதையில். ஸோ நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, யார் வந்து ஜெயிக்கிறாங்க, யார் டாப்புக்கு போக போகிறாங்க, அந்த டாப் 4 இடத்துல வந்து யார் ஃபினிஷிங் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல் டைம் CSK பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ஐபிஎல் வரலாற்றிலே 5 கோப்பை வின் பண்ணி டாப்பில் இருக்காங்க. ஸோ மும்பையும் 5 கோப்பை வின் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த 2 டீம் தான் 10 ஆண்டுகளாக 10 கோப்பைகளை தட்டி தூக்கி இப்போ ஐபிஎல்லே வந்து ராஜ்யம் பண்ணக்கூடிய ஒரு 2 அணியாக மும்பையும் CSK அணியும் இருக்காங்க. ஸோ ஆர்சிபி அணி என்னதான் வந்து ஐபிஎல்ல வந்து பெரிய அணியாக இருந்தாலுமே, பட் இருந்தாலுமே இது வரைக்கும் கோப்பையை வெல்லாத அணியாக இது வரைக்கும் ஆர்சிபி அணி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் அடிப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஆல் டைம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2008இல் வந்து ஐபிஎல் வந்து தொடங்கினாங்க. இப்போ 2018 வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 18 சீசன் வந்து நடந்திருக்கு. இந்த 18 சீசனில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுடைய பிளேயிங் 11 வந்து எப்படி இருந்திருக்கு, நிறைய பிளேயர்கள் வந்து வந்துட்டு போயிருப்பாங்க, நிறைய பேர் வந்து சிஎஸ்கேலேயே நிரந்தரமாக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிஎஸ்கே நடந்திருக்கு. ஸோ 5 கோப்பையும் வின் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து 5 கோப்பையும் வின் பண்ணுறதுல டீமில் கூட இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இன்றைக்கி நம்ம இந்த சிஎஸ்கேவுடைய ஆல் டைம் பிளேயிங் 11 வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த பிளேயிங் 11இல் வந்து எந்தெந்த வீரர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க, ஸோ எந்தெந்த வீரர்கள் வந்து அந்த காலத்துலேருந்து சிஎஸ்கேல வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம மைக்கேல் ஹசி தாங்க இந்த பிளேயிங் லெவலில் இருக்கார். ஸோ மைக்கேல் ஹசி கூட யார் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கைக்வாட், இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய CSK கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் இந்த ஆல் டைம் பிளேயிங் லெவலில் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் தான் ஓப்பனிங் பேராக வந்து இருக்க போகிறாங்க. ஏன்னா 2 பேருமே குவாலிட்டியான பேட்டர்ஸ் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மைக்கேல் ஹசிலாம் சொல்லவே தேவையில்லைங்க. சிஎஸ்கே அணிக்காக எவ்வளோ ரன் அடிச்சிருக்காரு, எவ்வளோ 50 அடிச்சிருக்காரு, எவ்வளோ செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஸோ ஐபிஎல்ல அவரை பார்த்து நடுங்க, அது அணியே கிடையாது. சிஎஸ்கேல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்னா அது மைக்கேல் ஹசி தான். அந்த அளவுக்கு ஒரு தரமான குவாலிட்டியான கேமை வந்து ஐபிஎல் சீசனில் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மும்பைக்கு போனார். மும்பையிலிருந்து மீண்டும் சிஎஸ்கே அணிக்கே கம்பேக் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ சிஎஸ்கே அணியில் பேட்டிங் பயிற்சியாளராக இப்போ இருக்கார். ஸோ ஆல் டைமில் வந்து இவர் தாங்க டேரெக்டாக வந்து ஓப்பனிங் பேரில் வந்து இவர் தான் ஃபர்ஸ்ட் ஆள் இருக்கார். இவருக்கு அடுத்தபடியாக ருத்ராஜ் கெய்க்வாட் இப்போ 2-3 சீசனாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்காக செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் இவர் தான் வந்து மைக்கேல் ஹசி கூட ஓப்பனிங் பண்ண போகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷான் வாட்ஸ். இவர் வந்து சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பிளேயருங்க. 2018 வந்து சிஎஸ்கே அணி 2 வருஷம் பேனுக்கு அப்புறம் வந்து கம்பேக் பண்ணி அந்த கோப்பையை தட்டி தூக்குனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து நம்ம ஷேன் வாட்சன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து அவர் கொடுத்துருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சிஎஸ்கே அணியில் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்காரு. அவ்வளோ நம்பிக்கை வந்து ஷேன் வாட்சன் மேலே நம்ம தல தோனி அவர்கள் வச்சதுக்கு தான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்றது அவரே சொல்லியிருப்பார். ஏன்னா வாட்சன் வந்து ஆர்சிபியில் தான் வந்து கடைசி வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தார். அந்த டீமில் வந்து அவருக்கு சரியான ஒரு பொசிஷனும் சரியான இடத்துல வந்து அவரால் இறங்க வைக்க முடியல அப்படின்றதுக்காக அவர் ஆக்ஷன் வந்து சிஎஸ்கே எடுத்தாங்க. சிஎஸ்கேலேருந்து இப்போது ஒரு நல்ல ஒரு தரமான பிளேயரை வந்து கோப்பையெல்லாம் வின் பண்ணிட்டு 2 கோப்பையை வெற்றி பெற்று சிறப்பாக வெளியே போனார். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக நம்ம சுரேஷ் ரெய்னாங்க. ஆல் டைம் எம்ஆர் ஐபிஎல் மிஸ்டர் ஐபிஎல்னு கூட சொல்லலாம். முதல் முதலாக 5000 ரன் அடித்த பிளேயரு. ஸோ அதிக 50கள் அடித்த பிளேயரு. சிஎஸ்கே அணிக்காக அதிக பிளேயராக ரன் அடிச்சிருக்காரு. ஸோ அதிக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல சாதனைகளை வந்து நம்ம சுரேஷ் ரெய்னா அவர்கள் வந்து சிஎஸ்கே அணிக்காக பண்ணியிருக்காரு. ஸோ ஆல் டைம் ஐபிஎல்ல வந்து சுரேஷ் ரெய்னாவுடைய பேர் இல்லாமல் டீமே இருக்காதுங்க. அந்தளவுக்கு ஒரு லெஜெண்டரின்னு கூட நம்ம சொல்லலாம். ஐபிஎல்ல கலக்கின ஒரே லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இந்தியன் பிளேயரில் வந்து கோலிக்கு முன்னாடி தான் சுரேஷ் ரெய்னா, அவர் தாங்க டாப், அதுக்கப்புறம் தாங்க கோலின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆல் டைம் பிளேயிங் லெவலில் வந்து கேப்டனாக இருக்கிறது நம்ம தல தோனி அவர்கள். ஸோ இவரை சொல்லவே வேணாங்க. எவ்வளோ சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, எவ்வளோ ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, எவ்வளோ வெற்றிகளை குவிச்சு கொடுத்துருக்காரு, 5 கோப்பில் தட்டி கொடுத்துருக்காரு. தோல்வியும் வெற்றியும் நிறைய வந்து இவர் பார்த்துருக்காரு. இவர் வந்து பார்க்காத சுச்சுவேஷனே கிடையாதுங்க. அந்த மாதிரி வந்து ஒரு தரமான விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இன்னைக்கு வரைக்குமே தல தோனி அவர்கள் வந்து இருந்திருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா. ஸோ ரவீந்திர ஜடேஜா நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட 2011லேருந்து சிஎஸ்கே அணிக்காக இப்போ வரைக்குமே ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஒரு தரமான லெஃப்ட் ஹேண்ட் பவுலராக இன்னைக்கு வரைக்குமே சிஎஸ்கே அணியில் இருக்காரு. என்னதான் வந்து சிஎஸ்கே அணியில் வந்து அவர் ஃபார்ம் அவுட் இல்ல போனாலுமே மீண்டும் மீண்டும் கம்பேக் பண்ணி ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயராக வந்து இன்னைக்கு வரைக்குமே சிஎஸ்கே அணியில் நிரந்தரமாக இருந்துட்டு வந்திருக்காரு. ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு ரொம்பவே முக்கியமான சில போட்டிகளில் வந்து இருந்திருக்கு. ஸோ இவர் வந்து ஒரு முக்கியமான பிளேயராக வந்து இந்த ஆல் டைம் லெவலில் வந்து இருக்காரு. டுவைன் பிராவோ ஒரு முக்கியமான ஆல்ரவுண்டர் சிஎஸ்கே அணிக்காக நிறைய போட்டிகளை வந்து பவுலிங், அவருடைய பவுலிங் மேஜிக்லேயே வந்து நிறைய போட்டிகள் வந்து வெற்றி பெற வச்சிருக்காரு. அவருடைய ஃபீல்டிங், அவருடைய பேட்டிங் எல்லாமே சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப நாளாக வந்து சிஎஸ்கே அணியை வந்து வெற்றி பெறுவதற்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்திருக்கு. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆல்பி மார்க்கல். இவர் தாங்க சிஎஸ்கே அணியின் மிகப்பெரிய ஒரு ரிட்டர்ன் கூட சொல்லலாம். அந்த காலத்தில் சும்மா அடி அடின்னு அடிச்சிருப்பாரு. விராட் கோலி ஓவரில் ஒரே ஓவரில் 30 அடித்து சும்மா ஆட்டத்தையே மாற்றிருப்பார். அது வந்து ரொம்பவே ஒரு மறக்க முடியாத ஒரு கேம்னு கூட நம்ம சொல்லலாம் ஆல்பி மார்க்கல். ஸோ இவர் வந்து சிஎஸ்கே அணிக்கு அப்போது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆல்ரவுண்டராக இருந்தார்.
இவரும் டுவைன் பிராவோவும் செம்மையாக கலக்கிட்டு இருந்தார் அப்போ CSK அணிக்கு. ஸோ இப்போ CSK அணியால் வாங்கப்பட்ட ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் CSK அணியில் வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ இவருடைய கம்பேக் வந்து CSK அணிக்கு ஒரு ஃபெயிலியராக தான் இருந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே அடிப்பா வாங்கிட்டு தான் இருக்காரு. பட் இருந்தாலுமே அந்த நம்பிக்கை வந்து கண்டிப்பாக தோனி வைப்பார். மீண்டும் CSK அணியில் கம்பேக் பண்ணி பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து இடம் பிடிப்பார். Deepak Chahar power play swing king அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பவர் பிளேயில் CSK அணிக்காக அவ்வளோ விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. நிறைய போட்டிகள் வந்து இவங்களுடைய பவுலிங் வித்தியாலே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே மேட்சை முடிச்சிருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பவுலராக CSK அணிக்கு தோனி தலைமையில் நிறைய விக்கெட்டுகள் வந்து வீழ்த்தியிருக்காரு. இன்றைக்கி CSK அணியில் வந்து அவர் இல்லாமல் இருக்கலாம். பட் இருந்தாலுமே ரொம்ப காலமாக CSK அணிக்கு ரொம்பவே நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. நல்லா பவுலிங் போட்டிருக்காரு, நல்லா ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு, நல்லா பேட்டிங்கும் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய ரோல் வந்து CSK அணியில் பண்ணியிருக்காரு. தோனி இவர் மேலே வச்ச நம்பிக்கை வந்து நல்லா காப்பாற்றிருக்காரு. கண்டிப்பாக சீக்கிரமாக அவர் வந்து CSK அணியில் இணைவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ மோஹித் சர்மாங்க. ஸோ இவர் வந்து மும்பை சென்னையில் இருந்த வரைக்கும் செம்மையான ஒரு பவுலிங் வந்து போட்டுட்டு இருந்தார். இன்றைக்கி அவர் வந்து அதே மாதிரி டெல்லி அணிக்காக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த காலகட்டத்தில் மோஹித் சர்மா தோனி தலைமையில் ஆடும்போது அவ்வளோ சூப்பரான ஒரு பவுலிங் போட்டுட்டு இருந்தார். சில டைம் வந்து நல்லா விக்கெட் எடுத்திருக்காரு, நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மோஹித் சர்மா CSKக்காக பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான பவுலராகவும் போட்டுட்டு தான் இருக்காரு. பட் அந்தளவுக்கு சப்போர்ட் வந்து CSK அணியில் இல்லை அப்படின்றது கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதுதாங்க ஆல் டைம் 11 கூட சொல்லலாம். ஸோ இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ் வந்து இப்போ இருக்கிறதுனால அந்த இம்பாக்ட் பிளேயரில் கண்டிப்பாக நான் அம்பத்தி ராயுடு வந்து உள்ளே கொண்டு வருவேன். அவர் வந்து தரமான பிளேயர் CSK அணிக்கு. ஸோ எந்த மாற்றமும் இல்லை. இது தாங்க CSK அணியுடைய ஆல் டைம் பிளேயிங் 11 கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு பிளேயிங் 11 வந்து இருந்திருக்கு. கண்டிப்பாக இந்த டீம் இப்போ எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கோப்பையை தட்டி தூக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான டீம்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பிளேயிங் 11 வச்சு CSKவை இப்போ விட்டால் வச்சிங்களா ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான டீம் அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ இந்த ஆல் டைம் பிளேயிங் லெவலில் வந்து யாராச்சும் மிஸ் ஆயிருந்தால், ஸோ யாராச்சும் தூக்கிட்டு யாராச்சும் இந்த இடத்துல கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.